உலகத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளெல்லாம் செஞ்சுக்கணும், மாத்திக்கிறணும். காத்து எந்த பக்கம் வீசுதோ காத்தோட என்ன செய்யணும்? Go with the wind. காற்றோட என்ன செய், போயிரு. போற போக்கில் அப்படியே என்ன செய்யணும், போய்கிட்டே இருக்கணும். இல்ல இல்ல இல்ல, நீங்க போற போக்கில் போகிறதுக்காக, காற்று எங்க வீசுதோ அந்த திசையில போகிறதுக்காக கர்த்தர் உங்களை என்னையும் ரட்சிக்கல. உலகத்தில் இருக்கிற மக்களை போல ஒரு சராசரியான வாழ்க்கை, போற திசையில போவோம், காற்றடிக்கிற திசையில போவோம், கோ வித் the wind மாதிரி அப்படியே எந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் அப்படியே சாஞ்சு போயிரும் அப்படின்னு கர்த்தர் உங்களையும் என்ன செய்யல. அப்படி ஒருவேளை அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு போல நம்ம மாத்தி நாம அப்படியே வாழ பழகிக்கிறோம்னு சொன்னா அதுதான் உலக வழக்கத்துக்கு நாம் போடுற வேஷம். உலகத்துல அப்படித்தானே சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிறணும், அந்த இடத்துக்கு ஏற்ற, அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாத்திக்கிறணும். எது நமக்கு சாதகமா வருதோ அந்த சாதகமான காரியங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும். இல்ல, வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது, அது உலக வழக்கம். உங்களை இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்களாக, சகலவற்றை மேற்கொள்ளக்கூடியவர்களாக, நீங்கள் விரும்புகிற அந்த காரியத்தில் ஸ்தாபிக்கப்பட்டவர்களாக, அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய சித்தத்தின் படி தேவனிடத்தில் கேட்டு சூழ்நிலைகளை மாற்றக்கூடியவர்களாக நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.